விஜய் அண்ணாவை இங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. விஜய் அண்ணாக்கு ஒரு கவிதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் உங்களை சந்திப்பேன் என சிந்தையிலும் நினைக்கவில்லை. நினைத்திருந்தால் நித்தம் ஒரு நொடி சிந்தித்திருப்பேன். என்ன மாயம் செய்தாயோ என்னிடத்தில், ஏனென்று விளங்கவில்லை, ஏதோ புரியவில்லை. ஆயிரமா இரண்டாயிரமா தெரியவில்லை, என்னால் எண்ண முடியவில்லை, எண்ணினாலும் எண்ணில் அடங்கவில்லை. அத்தனை ஆயிரம் வார்த்தைகள் உள்ளது உன்னிடத்தில் பேச. என்ன மாயம் செய்தாயோ என்னிடத்தில், உன்னிடம் ஆயிரம் வார்த்தைகள் பேச அள்ளி கொண்டு வந்தேன். என்ன மாயம் செய்தாயோ என்னிடத்தில், உன் கண் பேசும் பாஷையில் அனைத்து வார்த்தைகளும் துள்ளி ஓடின. என்ன மாயம் செய்தாயோ என்னிடத்தில். அண்ணா, உங்களை அண்ணான்னு கூப்பிடுறதா அப்பான்னு கூப்பிடுறதான்னு தெரியல. உங்க அரவணைப்பில் அப்பா பாசம் தெரிகிறது. அண்ணன் எனக்கு அண்ணன் இல்ல, இருந்திருந்தா இப்படி இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கியூட்டா இருக்கீங்க. இன்னைக்கு தந்தையர் தினம். உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு. என்ன உங்க பொண்ணா நினைச்சுக்கோங்க. உங்களுக்கும் எங்க அப்பாக்கும் எங்க அனைத்து தந்தையருக்கும் நான் தந்தையர் தின வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். என் தந்தைக்கும் இங்குள்ள அனைத்து தந்தைக்கும் நான் ஒரு கவிதை சொல்லணும். என் தந்தையே, என் காவலனே, என் காதலனே, ஆயிரம் வார்த்தை சொல்லி உன்னை அழைத்தாலும் அப்பா என்ற ஒற்றை வார்த்தைக்கு ஈடாகுமா? 10 மாதம் என் தாய் என்னை கருவறையில் சுமந்தாள். ஆனால் என் கைப்பிடித்து நடப்பது முதல் என் கைப்பிடித்து கொடுக்கும் வரை ஆயுள் முழுவதும் என் கூடவே வருகிறாய். இதுதானோ தந்தை பாசம். என் சாதனையை பார்க்கத்தான் நீ வேதனை அடைந்தாயோ? என் சிரிப்பிற்காகத்தான் உன் சிரிப்பை மறந்தாயோ? என் கண்ணீரை பார்க்க கூடாது என்று தான் உன் கண்ணீரை என்னிடம் மறைத்தாயோ? நான் கேட்டேன் என்பதற்காகத்தான் சுமையாய் இருந்தாலும் சுகமாய் என்னை தோளில் சுமந்தாயோ? நான் நல்ல ஆடையுடன் பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் என்று தான் உன் பிறந்த நாளை கூட என்னிடம் மறைத்து ஒரு சட்டை கூட வாங்கி கொள்ளவில்லையா? வகையான இனிப்புகளையும் சுவையான உணவுகளையும் எனக்கு நீ வாங்கி தராமல் இல்லை. ஆனால் அதை நீ உண்டு நான் பார்த்ததில்லை. நான் படித்திட நீ விளக்கானாய், நான் வளர்ந்திட நீ தேய்பிறையானாய். என் வெற்றியோ சோகமோ துக்கமோ அனைத்திலும் என் மனம் முதலில் தேடுவது உன்னுடைய அக்கறையும் பாசமும் அரவணைப்பும் தான் அப்பா. ஆயிரம் சொந்தம் இருந்தாலும் நான் தேடும் ஒரே சொந்தம் நீதான் அப்பா. என் வாழ்க்கையில் எல்லாவாகவும் நீ இருந்தாய். இனி உன் வாழ்வு முழுவதும் எல்லாவாகவும் நான் இருப்பேன். உன்னை பெற்றெடுக்க நான் என்ன தவம் செய்தேனோ என்றாய். இல்லை, நான் உன்னை என் தந்தையாய் பெற்றிட எத்தனை ஆயிரம் ஆயிரம் ஜென்மங்கள் புண்ணியம் செய்தேனோ தெரியவில்லை அப்பா.
நான் உன்னிடம் பெற்ற பாச கடனை தீர்க்க ஏழேழு ஜென்மம் எடுத்தாலும் நீ என் தந்தையாய் அல்ல, என் மகனாய் வர ஆசை கொள்கிறேன் அப்பா. தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள் அப்பா. ஒரு விஷயம் தள்ளி போகுதுன்னா அதுக்கு ஒரு காலம் வரும்னு நினைக்கிறேன். நான் இப்பெல்லாம் நம்ம நாளா என்னோட விஜயை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த மேடையில் இத்தனை நாள் விருது கொடுத்திருக்காரு. ஆனா இந்த நாள் யாருக்கும் கிடைச்சிருக்காது. என்ன மாதிரி நான் அதிர்ஷ்டசாலி தான். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்களை கேட்டேன்னு சொன்னாங்கன்னா, தந்தையர் தினத்தன்னைக்கு என் தந்தைக்கும் விஜய் தந்தைக்கும் இங்குள்ள அனைத்து தந்தையருக்கும் என் இணைய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
பொதுவாக மாற்றுத்திறனாளி குழந்தைகளை தளபதி கீழே போய் தான் பார்ப்பாரு. ஆனா இவர் ரொம்ப ஸ்பெஷல். நான் மேலே தான் வருவேன், மேலே வந்து உங்களை பார்க்கணும்னு அடம் பிடித்து வருகிறார். மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம் இ ஆலன் ஜோன்ஸ். உலக சக்கரத்தை புரட்டி போட போகிற ஒரு நம்பிக்கை சக்கரத்தில் வந்திருக்கிறார் ஆலன் அவர்கள்.
Good morning, everyone. Welcome, Vijay Anna. My name is Alan Jones. I am came from east side of Madurai, Saval Dandinagar. I complete my education in St. Michael Matric Higher Secondary School. In 12th, I got 562 marks. I want to thank my school chairman sir, correspondent ma'am, and principal sir, and all my lovable teachers and friends. All of them helps me in every ways.
The management gave me a free education, and I want to give a heartfelt thank to that. My parents also gave me a full help and support. I got affected by muscular dystrophy disease. For this problem, no medicines are found in the world. I came Chennai and visited you. That gives me very happy. Always being in home, this Chennai travel gave me a new experience. All students must get motivated and inspired from me. I am so happy to share this stage with you. I brought you a gift for your birthday. I requested to keep this in your home. Wish you a advance happy birthday, Anna. Thank you.
வாழ்த்துக்கள் ஆலன்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து மதுரை மாவட்டம் கிழக்கு தொகுதியிலேருந்து வர்றோம். என் பையன் ஆலன் ஜோன்ஸ். இவன் வந்து மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி அப்படின்ற ஒரு தசை சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கான். இதுக்கு மெடிசினே கிடையாது வேர்ல்டில், இன்னும் ரிசர்ச்சில் தான் இருக்குது. இது என்ன ஆகும்னா, நாள் ஆக ஆக உடம்புல இருக்க செல்ஸ் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரும், ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் குறையும். இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரே ஸ்கூலில் தான் படித்தோம். படித்தது அந்த ஸ்கூலில் வந்து மேனேஜ்மெண்ட்டில் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, ஃப்ரீயாகவே படிக்க வச்சாங்க. எங்கள் chairman sir, கரஸ் ma'am, principal sir, teachers எல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இவனால் A to Z எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஒரு அரை டம்ளர் தண்ணியை கூட தூக்க முடியாது கையில். பேனா பிடிச்சி எழுத மட்டும்தான் முடியும். நாங்கள் தான் புக்ஸு, சாப்பாடு, யூரின் எல்லாமே, எவ்ரி திங் எல்லாமே கூட இருந்து நாங்கள் பண்ணுவோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரேஷன் கடையில் வெயிட்டராக வேலை பார்க்குறாரு, அரிசி நிறுத்து போடுவார். அவ்வளோ கஷ்டத்தோடு தான் இருந்தோம். வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் ஒரு 5 மினிட்ஸ் தான் தூரம். அவன் வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் மட்டும்தான் இவ்வளோ நாள் போயிருக்கான். ஃபஸ்ட்டு டைம் இதான் இவ்வளோ தூரம் ஒரு 400-500 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கான். அதுவும் விஜய் அண்ணா வந்து எங்களை வந்து எங்களுடைய மாவட்ட செயலாளர் வந்து எங்களை தேடி இவன் வந்து இவ்வளோ படித்து இவ்வளோ மார்க் எடுத்துக்கான்னு சொல்லி கண்டுபிடிச்சி வீட்டுக்கே வந்து ரொம்ப கௌரவிச்சாங்க. ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் வந்து எல்லாருமே அன்னை வந்து கீழே போய் தான் வந்து பொன்னாடை பற்றி எல்லாமே பண்ணாங்க. நான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டேன் ஸ்டேஜுக்கு வந்து நான் பண்ணணும் அப்படின்ட்டு. ரொம்ப thanks அண்ணா. லைஃப்பில் மறக்கவே முடியாத ஒரு மூமெண்ட்டு, சொல்ல வார்த்தையே இல்லை. Thank you, thank you so மச்ண்ணா.
வாழ்க்கையில மேல போகணும் என்ற எண்ணம் தம்பிக்கு ஆழமாக இருக்கிறது.